வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, பிப்ரவரி மந்த்துக்கான cement price தான் பார்க்க போறோங்க. ஸோ சிமெண்டோட price ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூட்டைக்கு வந்து 250லேருந்து 320 ரூபா வரைக்கும் நமக்கு போயிட்டு இருக்கு. அதாவது எல்லா பிராண்டையும் சேர்த்து நான் சொல்லிட்டு இருக்கேனுங்க. ஸோ ஒரு ஆவரேஜான பிராண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 250 ரேஞ்சஸ்லையும் இருக்குது. ஒரு டாப் பிராண்ட் பார்த்தீங்கன்னா 320 ரேஞ்சஸ்ல நமக்கு கிடைக்கிறது. ஸோ ஒவ்வொரு பிராண்டுமே என்னென்ன ப்ரைஸ்ல இண்டிவிஜுவலாக கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சூப்பர் கிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து 290 to 300 ரூபாய்க்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அதே செட்டிநாடுல காம்போசைட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து 280 to 290. இந்த ரேஞ்சஸ் எதுக்கு அப்படின்னு போட்டிருக்க பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டிவிஜுவலாக எடுக்கும்போது 10 ரூபா சேர்த்து வச்சு தான் கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு 10 மூட்டை 20 மூட்டை அப்படிங்கும்போது அது டிரான்ஸ்போர்ட்டேஷன், லோடிங், அன்லோடிங் தனியாக போட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதே நீங்கள் ஒரு பல்க் பர்ச்சேஸாக ஒரு 60 மூட்டை 100 மூட்டை 80 இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு 290ல டெலிவரி, லோடிங், அன்லோடிங் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே ஒரு 5 மூட்டை எடுக்கிறீங்க செட்டிநாடுல அப்படின்னம்னா நமக்கு 310 வரைக்கும் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இந்த ரேஞ்சஸ் போட்டிருக்கிறேங்க. ஸோ அதே ramco பிபிசி பார்த்தீங்கன்னா 305 to 315 ஒரு மூட்டை போயிட்டு இருக்கிறதுங்க. ramco கிரீட் பார்த்தீங்கன்னா 310 to 320. டால்மியால பிபிசி 300 to 310, அதே ஓபிசி 310 to 320ங்க. டிஎஸ்பி பார்த்தீங்கன்னா 300 ரேஞ்சஸ்ல நமக்கு போயிட்டு இருக்கு. ultratech பார்த்தீங்கன்னா 310 to 320 போயிட்டு இருக்குங்க. பிரியா வந்து Priya JSW power pro, JSW concrete HD இதோட ரேஞ்சஸ் எல்லாமே 280 to 290ல நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு மூட்டைங்க. அதுக்கப்புறம் கோரமண்டல் கிங் பார்த்தீங்கன்னா 290 to 300, Ambuja cement 300ங்க. Ultra gold, ultra power அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மூட்டை வந்து 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே ramco கார்த்தி வந்து ஒரு மூட்டை வந்து 270 to 280க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மகால ஸ்லாக் பேஸ்டு பார்த்தீங்கன்னா 270, அதே பிபிசி பார்த்தீங்கன்னா 280, ஹெச்டி பார்த்தீங்கன்னா 300 ரூபா ஒரு மூட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து சூப்பர் ஸ்டார், அரசு, வலிமை, மாருதி சிமெண்ட் இது எல்லாமே ஒரே ப்ரைஸுங்க. ஒரு மூட்டை வந்து 260 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கேசிபி சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 270 to 280 கொடுத்துட்டு இருக்காங்க. பென்னா சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையை 280 to 290 கொடுத்துட்டு இருக்காங்க. ராசி கோல்டு, அல்ட்ரா ரூஃபு இதெல்லாம் ஒரு மூட்டை 250 கொடுத்துட்டு இருக்காங்க. சாகர் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 270 to 280 கொடுத்துட்டு இருக்காங்க. டெக்கான் கோல்டு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சங்கர் 280 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு மூட்டைங்க. ஆண்டாள் ஒரு மூட்டை 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிர்லா சக்தி வந்து 290 to 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தம் ஒரு 31 பிராண்டுக்கான cement price போட்டிருக்காங்க. இந்த price வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்க சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கன்சல்டேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த 31 பிராண்ட் போக நீங்க வேற பிராண்டு சிமெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்க்கு வாங்குனீங்க அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.